அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு சனிக்கிழமை. நாளைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், கார்த்திகை மாதம் தேய்பிறை ஏகாதசி. எந்த நாளில் வருது? பெருமாளுக்குரிய சனிக்கிழமை வருது. கார்த்திகை மாதம் தேய்பிறை ஏகாதசிக்கு ரமா ஏகாதசி அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான பெயர் இருக்குது. இந்த ஏகாதசி விரதம் இருப்பது என்பது நமக்கு உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. மனது தெளிவு பெறுவதற்கும் உடம்பு ஒரு புதிய உத்வேகம், அதாவது ஒரு கம்ப்ளீட்டாக ஓவர் ஆயிலிங் பண்ண மாதிரி அந்த உடம்பு உற்சாகம் பெறுவதற்கும், விரதம் இருந்து மறுபடியும் அந்த விரதத்தை முடித்த பிறகு நமக்கு மனது தெளிவாக இருக்கும். அதற்காகத்தான் ஒரு மாதத்தின் 2 நாட்கள், வளர்பிறையிலே ஒரு நாள், தேய்பிறையிலே ஒரு நாள் இந்த ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு பெரியவர்கள் நிர்ணயித்து கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு ரொம்ப அழகான கதைகள் எல்லாம் கொடுத்திருக்கின்றார்கள். அதில் இந்த ரமா ஏகாதசி கதை ரொம்ப அற்புதமான கதை. எப்படின்னா, இந்த முசுகுந்தன் அப்படிங்கிற ராஜா, இந்த முசுகுந்த சக்கரவர்த்திங்கிறது நிறைய இடங்கள்ல வரும். இவர் பெருமாள் மேலே மிகுந்த அன்புடைய ஒரு முசுகுந்த, ஏன்னா ஒரு பெயர் இருக்கும் இல்லையா? இப்போ மோகனங்கிற பெயர் எத்தனை பேருக்கு இருக்குது, முருகனுங்கிற பெயர் எத்தனை பேருக்கு இருக்குது, நாராயணனுங்கிற பேர் எத்தனை பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி இந்த முசுகுந்தன் என்கிற அரசன் பல அரசர்கள் இருந்திருக்கிறார்கள். அதில் பெருமாள் பக்தராக ஒரு அரசர் இருந்ததை இந்த ஏகாதசி மகாத்மிய கதை நமக்கு எடுத்து சொல்கிறது. அந்த முசுகுந்தன் ஏகாதசி விரதம்னா கட்டாயம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரபு நாடுகளில் இந்த ரம்ஜான் நோன்பு என்பது அங்கே அரசாங்கமே அதற்கான வசதிகளை எல்லாம் செய்து தருகிறது. இப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் அந்த ஊருக்கு போகிறாங்கன்னா அந்த ரம்ஜான் அன்னைக்கு எந்த கடையும் திறந்திருக்காது. அந்த ரம்ஜான் நோன்பு எப்போ நிறைவு பெறுகிறதோ அப்போ தான் அந்த கடைகளெல்லாம் திறக்க வேண்டியிருக்கும். நம்ம அந்த நோன்பு வெளியில் கடையில் போய் எதையும் வாங்க முடியாது, ஏன்னா எந்த கடையும் திறந்திருக்காது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை அன்று பல கடைகள் ஒரு 2 மணி நேரம் வழிபாட்டுக்காக மூடுவது என்பது இருக்கின்றன. ஆக அந்த அளவுக்கு அந்த ராஜா அப்பெல்லாம் அப்படி இருந்திருக்கிறாங்க. இந்த முசுகுந்த ராஜா தன்னுடைய நாட்டிலே ஒரு கட்டளை போட்டிருந்தான், ஏகாதசி அன்னைக்கு யாரும் சாப்பிடக்கூடாது, உபவாசம் இருக்கணும். அதனால் அந்த நாடு ரொம்ப வளமாக இருந்தது. அவனுக்கு ஒரு பெண் சந்திரபாகா. சந்திரபாகா என்கிறது பண்டரிபுரத்தில் ஓடுற நதிக்கு பேர். இந்த சந்திரபாகா என்கிற பெயரிலே அந்த முசுகுந்த ராஜாவுக்கு ஒரு பெண். அவளுக்கும் ஏகாதசி விரதம்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயதிலேருந்து அவள் கடைபிடித்து கொண்டு வருகிறாள். அந்த சந்திரபாகா என்கிற பெண்ணை சந்திரசேனன் என்கின்ற ஒரு சின்ன பக்கத்தில் இருக்கிற ஒரு குரு நாட்டு மன்னனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. கல்யாணம் நடந்துடுச்சு. ஒரு நாள் அந்த சந்திரபாகா தன்னுடைய கணவனை அழைத்து கொண்டு தன்னுடைய தந்தை மற்றவர்களையெல்லாம் பார்ப்பதற்காக முசுகுந்தனுடைய நாட்டுக்கு வருகிறாள். வந்த அன்னைக்கு ஏகாதசி. இந்த ஏகாதசி இந்த நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பழக்கப்பட்டதால் அவங்க எதையுமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் அங்கே கடை கிடை எதுவும் இருக்காது, யாரும் சமைச்சும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சந்திரசேனனுக்கு அப்படி ஒரு பழக்கம் இல்லை. அதனால் அவனால் வந்து சாப்பிடாம இருக்க முடியாது. ஆகையினால இப்போ என்ன பண்ணுறது? இன்னும் சொல்லப்போனால் அவன் கிட்டத்தட்ட ஒரு சர்க்கரை வியாதி நோய் உள்ளவன் போல என்ன வச்சுக்கிங்களா, சாப்பிடாட்டி மயக்கம் வந்துடும், உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு நோயோடு இருக்கின்றவன் அவன். இப்போ வந்து மாட்டிக்கிட்டான் இந்த நாட்டில். இப்போ இந்த ஏகாதசி விரதம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தெரியல. உடனே அந்த மனைவி வந்து சந்திரபாகா சொல்கிறா, இதை பாருங்கள், உங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது, ஆனால் இங்கே யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு நாட்டில் போய் இன்றைக்கி மட்டும் இருந்துட்டு நாளைக்கு நாளன்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, எல்லாரும் பட்னியோடு இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும், நானும் இந்த விரதத்தை வந்து இருக்கிறேன், பரவாயில்ல அப்படிங்கிறான். அவனுக்கு ஈடுபாடு இல்லாட்டியும் அந்த விரதத்தை இருக்கின்றான். ஆனால் சொன்ன மாதிரியே அவனால் வந்து அன்னைக்கு ரொம்ப சோர்வடைந்து மயக்கமுற்று அவன் இறந்து விடுகின்றான். அந்த ஏகாதசி நோன்பு அன்னைக்கு முழுக்க எல்லாருமே இருக்கிறார்கள், மகளும் இருக்கிறாள். உடனே இந்த ஏகாதசி நோன்பு விரதத்தினாலே அவன் மறுபடியும் உயிர் பெற்று எழுந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய நாடு, அந்த அதாவது தேவபுரம் என்கிற நாட்டினுடைய மன்னனாக மாறுகின்றான். அப்படி மன்னனாக ஆனாலும் கூட அது ஸ்திரமில்லாமல் இருக்கிறது. ஏன்னா இந்த ஏகாதசி ஸ்திர நாளான சனிக்கிழமை வருது. அவன் அதாவது ஒரு பிரதிஜை இல்லாமல் அவன் வந்து ஒரு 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 அதாவது இக்கட்டில் தான் அந்த விரதத்தை இருந்தானே தவிர பெருமாள் மீது அதீத பக்தி கொண்டு இல்லை. எல்லாரும் இருக்கிறாங்க நம்மளும் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததாலே அந்த புண்ணிய பலனாலே அவன் ஒரு மன்னனாயிட்டானே தவிர அந்த நாடு வந்து ஒரு ஸ்திரம் இல்லாமல் இருந்தது. உடனே இந்த சந்திரபாகா என்கிற பெண்ணானவள் தான் சின்ன வயதிலே இருந்து இந்த ஏகாதசியினுடைய பலனையெல்லாம் தத்தம் செய்து கொடுத்து அந்த நாட்டை மிக வலிமையான நாடாக்கி அந்த தேவபுரம் என்கிற நாட்டின் மன்னனாகிய அந்த அரசனோடு இந்த சந்திரபாகா நீண்ட நாள் ஆட்சி செய்து மக்களுக்கு நல்லது செய்கிறாள். ஆக ஒரு ஏகாதசி விரதமாவது தெரிந்திருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும், மாத்திரைங்கிறது நமக்கு அந்த மாத்திரை எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணுன்ட்டு தெரிஞ்சு சாப்பிட்டாலும் தெரியாமல் சாப்பிட்டாலும் அது வேலையை பார்க்குது இல்லையா? அந்த மாதிரி இந்த ஏகாதசி விரதம் தெரிந்து இருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் இந்த ஏகாதசி தன்னுடைய வேலையை பார்க்கிறது, அது புண்ணியத்தை தரத்தான் செய்கிறது அப்படி என்பது இந்த கதையிலே இருந்து தெரிகிறது. ஒரு காலத்திலே ஏகாதசி விரதத்தை இந்த நாட்டிலே எப்படியெல்லாம் ஒரு அரசாங்க கட்டாயமாகவே செய்து இருந்திருக்கிறார்கள் என்பதும் இந்த ஏகாதசி மகாத்மிய கதையில் தெரியுது.
அப்படிப்பட்ட அந்த ஏகாதசி அன்னைக்கு ஸ்மார்த்த ஏகாதசின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஸ்மார்த்தர்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஃபிலசாபிக்கலாக பார்த்தா 3 விஷயங்கள் இருக்குது. ஒன்று இந்த ஸ்மார்த்தர்கள், மாத்வர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைஷ்ணவர்கள். இவங்க ஏகாதசி அன்னைக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் இவங்க வைஷ்ணவ ஏகாதசின்னு பஞ்சாங்கத்துல எல்லாம் போட்டிருக்கோம், அன்றைக்கி இருப்பாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். ஆழ்வார் ஒரு அற்புதமான பாசுரம் பாடியிருக்கிறார். நாட்டினான் தெய்வமெங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம். என்ன சொல்றாரு? இந்த திருவரங்கநாதனை அந்த ஏகாதசி அன்னைக்கு நினைக்கணும் என்கிறாரு. கெட்டீரே நம்பிமார்கள் கருட வாகனனும் நிற்க சேட்டை தன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றேரே. உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பதற்காக அந்த மகாலட்சுமியை மார்பிலே வைத்துக்கொண்டு பெருமாள் கருட வாகனத்திலே நிற்கும் பொழுது நீங்கள் ஒரு சாதாரண செல்வத்திற்காக நீங்கள் ஏன் காத்து கொண்டிருக்கிறீர்கள்? அந்த செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் எல்லாம் கிடைக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த திருமாலுக்கான அற்புதமான விரதம் இந்த ஏகாதசி விரதம். சனிக்கிழமை அன்னைக்கு இருக்கலாம். வைஷ்ணவ ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை.